கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளும் கூட ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம், தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாய் அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களை அவர்களுடைய மனதை குருடாக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்துவான இந்த உலகத்துல வந்த பிறகு நாற்பது நாள் உபவாசம் இருந்து முடித்த பிறகு மக்களை பார்த்து பேசுகிறதான சொல்லுகிறதான வார்த்தை மத்தேயு நான்காம் அதிகாரத்துல பதினேழாவது வசனம் பாருங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், மனம் திரும்புங்கள். ஜனங்களை நோக்கி, பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் அநீதியிலையும் இருக்கிற ஜனங்களை நோக்கி என்ன பண்ணுங்க, நீங்க மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, கர்த்தருடைய வருகை இருக்கிறது, ஹல்லேலூயா, நியாயத்தீர்ப்பு இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க என்ன பண்ண, மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தையை, பரலோக ராஜ்யத்திலிருந்து வருகிறதான வார்த்தையை, சுவிசேஷத்தை கேட்டு நீங்க மனம் திரும்பினா தான் பரலோக ராஜ்யம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் அநேக காரியங்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறவராக இருக்கிறார். ஆனா இந்த வார்த்தையை இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் கேட்கக்கூடாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன், இந்த பிரபஞ்சத்தின் தேவ தேவனான்னு சொல்லப்படுகிறான் பிசாசானவன், அநேகருடைய மனதை குருடாக்கி அவர்களை அவிசுவாசத்துக்குள்ள நடத்துகிறவனாய் காணப்படுகிறான். ஹல்லேலூயா. இவர் கடவுள் இல்லை, இவர் தேவன் அல்ல. ஹல்லேலூயா. இவர் பேசுகிறதான வார்த்தையெல்லாம் ஹல்லேலூயா பொய்யான வார்த்தை, இவர் பிசாசு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி வஞ்சித்து அவருடைய வார்த்தையை கேட்காதபடி, மகிமையான அந்த வார்த்தையை கேட்காதபடி அல்ல அநேகர் பாவத்துக்குள்ள நடத்துகிறவனாய் காணப்படுகிறான். ஹல்லேலூயா. அதுதான் அந்த வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பிரபஞ்சத்தின் தேவனான அவருடைய மனதை குருடாக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது அவங்க அவிசுவாசத்துக்குள்ளதான் போகிறதான ஒரு காரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நம்புறதில்லை. ஹல்லேலூயா. பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ண முடியாது, நம்ப முடியாது. ஹல்லேலூயா. ஒரு விசுவாசத்துக்குள்ள வர முடியாது. இப்ப அந்த உலகத்தில் இருக்கிற நாம அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் மூலியமாக பலவிதமான பொய்யான உபதேசங்கள் பரவி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தவறான உபதேசங்கள். ஹல்லேலூயா. நீங்க பார்க்கும்போது பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம், அநேக நபர்கள் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா வேதத்தை புரட்டுறாங்க. எப்படி புரட்டுறாங்கன்னா, தனக்குன்னு ஒரு பெயர் வர வேண்டும், தன்னுடைய யூடியூப் சேனல் நிலைநிற்க வேண்டும், தன்னுடைய ஹல்லேலூயா சபை உடைய பெயர் வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பலவிதமான வேதத்தை புரட்டி பொய்யான காரியங்களை சொல்றாங்க. தான் என்னமோ ரொம்ப அறிவாளி மாதிரியும், ஹல்லேலூயா, முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நாங்கள் ஊழியம் செய்கிற மாதிரி அவங்க பேசுகிறதான ஒரு காரியங்கள் அநேக நபர்களை, விசுவாசிகளை தவறாக நடத்துவதற்கு ஏதுவான வார்த்தைகளாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்டதான காரியத்தை, இப்படிப்பட்டதான வார்த்தைகளை விட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? வழி விலக வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறதான வேதத்தில் சொல்லப்பட்டதான வார்த்தைகளை கவனமுடன் நமக்கு நம்ம படிக்கணும். கர்த்தர்கிட்ட கேட்கணும். அவர்கிட்ட ஹல்லேலூயா ஏசப்பா எனக்கு நல்ல ஞானம் தாங்க, எனக்கு நல்ல அறிவு தாங்க, நான் தவறான உபதேசத்தை விழுந்து விடக்கூடாது ஏசப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? நம்ம கர்த்தர்கிட்ட மன்றாடி ஜெபிக்கிறதாய் காணப்பட வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவார்? கர்த்தர் நம்ம நடத்துவார். அதுவும் விசுவாசத்தில் நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் சொல்லப்பட்டிருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையின்படி நடங்க. இந்த பொல்லாத பிரபஞ்சத்திற்கு பிசாசனுக்கு என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்காதீங்க. அவிசுவாசத்துக்குள்ள நடக்காதீங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Glory to Jesus. Praise Lord.